ஹாய்.
என்ன பண்ணுற?
அதுவா, இந்த மாசம் என்ன மாசம்?
ம். இந்த மாதம் கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசத்துல என்ன ஃபேமஸ்?
ம். என்ன ஃபேமஸ்னால் முருகருடைய திருவிழா, அவர் பிறந்த நாள் கார்த்திகை மாதம்.
ஓகே,
அவரை வந்து 6 பெண்கள் வளர்த்தாங்களா, கார்த்திகை பெண்கள்.
சரி, ஓகேம்மா.
அது ஃபேமஸ்.
முக்கியமான ஃபேமஸ் என்ன?
அதோட வந்து திருவண்ணாமலை திருக்கார்த்திகை ஃபேமஸ்.
ஆமா, திருக்கார்த்திகை தீபம்.
அதுக்கான தீபம்.
ஓகேவா?
ம்.
அதுக்கு முக்கியமான பொருள் என்ன?
அதுக்கு முக்கியமான பொருள் விளக்கு.
அது நம்ம மாவட்டத்திலே தயார் பண்றாங்க. அது என்ன ஊருன்னு உனக்கு தெரியுமா?
ஓ, தெரியுமே, நம்ம விருத்தாச்சலம்.
என்ன ஊர்? அதுதான் நம்ம விருத்தாச்சலம்.
ம்.
இன்னைக்கு விருத்தாச்சலத்துக்கு விளக்கு வாங்க தான் நான் போறேன்.
ம். ம்.
திருவண்ணாமலைக்கு இங்கேருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆகுது.
ம்.
ஆக்சுவலாக வந்து பிஃபோர் ஒரு 4 மந்த்துக்கு முன்னாடிலேருந்தே எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து நான் விளக்கு வாங்க போகிறதால அந்த பிளேஸை உங்களுக்கும் சுற்றி காட்டுறேன்.
ம்.
வருஷா வருஷம் நான் விளக்கு வாங்க போக்குள்ள நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிடுவேன்.
ம்.
இன்னைக்கும் அங்கே தான் போகிறாங்க. ஒரு தொழில் நகரம் அது வந்து கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் விருதாச்சலம் 2 இடத்துல தான் அந்த பீங்கான் ஃபேக்ட்ரி இருக்குது.
ஓ.
அங்கே விளக்கு, அகல் விளக்கு மட்டும் கிடையாதுங்க. பீங்கான் பொம்மைகள், அந்த பைப்புக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அது, இந்த செங்கல், இது எல்லாமே ஃபேமஸ்ஸு.
கல்லூரி,
உங்களுக்கு என்னென்ன பொம்மைகள் இருக்குது, ஃபேன்சி வெரைட்டிலேருந்து அந்த பர்மா பொம்மைகள்லேருந்து எல்லாமே இருக்கும். உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியராக வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்காவது வந்து அகல் விளக்கு வேணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நான் பார்சல் அனுப்பி விடுறேன். இன்னைக்கு வாங்க, நாம் அந்த அந்த ஒரு தெருவே இருக்குங்க. அதாவது அகல் விளக்கு செய்யறதுக்கு ஒரு ஃபுல்லாக ஒரு தெருவே இருக்கு. அது குடிசை தொழிலாகவும் இங்கே செய்கிறாங்க.
ஒரு ஊரே இருக்குது.
சரி வாங்க, இன்னைக்கு அங்கே தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் lilyflower ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே செராமிக் கல்லூரி வேற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதான் செராமிக் தொழில்நுட்ப கல்லூரியும் இருக்கு. எங்கள் மாமாலாம் அங்கே படித்தாங்க. இப்போ அவங்க ஆமாம், பொம்மை இருக்கு, சுற்றி பார்க்க போகிறோம்.
இருக்கு, சுற்றி பார்க்க போகிறீங்க அப்போ.
நிறைய சொப்பு ஜாமான்லாம் இருக்கு.
ஆ. ஆ.
அந்த மண்ணால் செய்யப்பட்ட எல்லா பொருளும் இருக்குங்க. வாங்க காட்டுறேன். மண், பீங்கான், ஃபேன்சி எல்லாமே இருக்கு.
சரி, அப்படியே பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்க, நேர்களுக்கும் காமிங்க.
வந்து காமிக்கிறேன், அங்கேயே காமிச்சிட்டு வரேன்.
ஆமாம்.
வரைஞ்சு அவங்களே இது பண்ணுவாங்களா?
அவரே
மோல்டுல போட்டு எடுத்து சிலைகள் மட்டும் இங்க இருக்குல்ல.
கோல்டன் கலர் போட்டு ப்ளூ கலர் அதில் என்ன எவ்வளோங்க அது ப்ரைஸு?
கேக்குதான்னு பாருங்க. அது சரிங்க, உட்காருங்க. ஆன் பண்ணிட்டீங்களா? விருதாச்சலத்துல ரொம்ப ஃபேமஸான முருகர் கோவில்னு பார்த்தீங்கன்னா குளஞ்சப்பர் தான். இந்த குளஞ்சப்பர் சாமியே வந்து சுயம்புவா உருவாக்கியிருக்காங்க. அப்படியே தத்ரூபமா நம்ம கண்ணு முன்னாடி காமிச்சிருக்காங்க இந்த குளஞ்சப்பர். யார் யாருக்கெல்லாம் குளஞ்சப்பர் கோவில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. முருகருடைய ஃபேனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க குளஞ்சப்பர் ப்ளஸ் வாராகி அம்மன் தெரியுதா உங்களுக்கு? வாராகி அம்மன். இது. ம் கொடுங்க. காஞ்சி காமாட்சி. மலேசியாவுக்கு போனாலும் போவாங்க. இதெல்லாம் அடிச்சிட்டிங்களா? காஞ்சிச்சா?
பொம்மைகள் அழகாக பார்த்துருப்பீங்க. பொம்மைகளில் அதெல்லாம் அழகழகான சிலைகள் அவங்களே கையால் வரைஞ்சி பெயிண்ட் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. பார்ட் 2 வீடியோவும் வரும். அதில் நீங்கள் நிறைய அகல் விளக்கு, இந்த முருகர் வீடியோ இதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் lilyflower சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஓகே டிஎஸ், பார்ட் 2 வீடியோவில் இதே செராமிக் வீடியோ தான் வரும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த முருகர் வந்து மலேசியா முருகர். இவங்க வந்து மலேசியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகுறவங்க. ரெடி பண்ணி ரெடி வச்சிட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த ஸ்டாச்சு வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி கொரியர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வந்து முருகருடைய ஸ்டாச்சுவாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன், அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். பார்ட் 2 வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Thank you.